ஒரு அமைதியான கிராமத்தின் ஓரத்தில் ஒரு ஞானி தன் அன்றாட வேலைகளில் ஈடுபட்டிருந்தார். அவரை தூரத்தில் இருந்து கவனித்த ஒருவர்,
சுவாமி, ஒரு நிமிஷம் பேசலாமா? நீங்கள் ஞானின்னு சொல்றாங்க. அப்படி இருக்க ஏன் இப்படி சாதாரண வேலைகளைச் செய்கிறீர்கள்?
முன்பும் இப்போதும் நான் செய்யும் வேலைகளுக்கு மடுவும் மலையும் உள்ள வித்தியாசம்.
அதெப்படி சுவாமி?
ஞானி புன்னகையுடன் விளக்க ஆரம்பித்தார்.
முன்பு சாப்பிடும்போது மனம் எங்கோ ஓடிக்கொண்டே இருக்கும். அது என் உடலுக்கும் மனதுக்கும் நஞ்சு. இப்போது நான் சாப்பிடும்போது நன்றி கூறி ஒவ்வொரு கவளத்தையும் ரசிக்கிறேன். அது அமிர்தமாகிறது. வேலை நேரத்தில் வேலை, தூக்க நேரத்தில் தூக்கம்.
சமாதானம் நிறைந்த குரல்.
நூறு வேலைகளை ஒரே நேரத்தில் செய்ய நான் முயற்சி செய்வதில்லை. ஒவ்வொரு செயலையும் தவமாகச் செய்வது, அதுதான் என் ஞானம்.
சுவாமி, நான் இதை ஒருபோதும் யோசிக்கவே இல்லை.
அந்த மனிதன் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினான். ஞானம் என்பது வேலை விட்டு விலகுவது அல்ல, வேலைக்குள் முழுமையாக வாழ்வது என்பதை உணர்ந்தான். இதுபோன்ற கதைகளை மேலும் கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.